சிறுகதை மலரும் நினைவு. செல்போனின் அழைப்பொலி கேட்டு எடுத்து சொல்லுங்க மாப்பிள்ளை என்று அதற்கு பதில் கொடுத்தாள் அனுஷ்யா பவ்யமாக. மாப்பிள்ளையின் நல விசாரிப்புகளில் மனம் மகிழ்ந்து அவளும் அவர் குடும்பத்தினரின் நலம் விசாரித்தாள். பின் தன் மகளைப் பற்றி ஆர்வமாய் விசாரித்தாள். அதற்கு அவன் அவ எல்லாம் நல்லாவே நடக்கிறா, ஆனால் என பேச்சை நீட்டினான். என்ன மாப்பிள்ளை, என்ன பிரச்சனை, தயங்காம சொல்லுங்க. அத்தை, நீங்க பெரிதாக எதையும் கற்பனை பண்ணி மனம் கஷ்டப்பட வேண்டாம். எல்லா விஷயங்களிலும் உங்க வீட்டையும் எங்க வீட்டையும் ஒப்பிட்டு பேசுறா. எங்க வீட்டின் எந்த ஒரு சின்ன நிகழ்வுகளிலும் சரி, எந்த வீட்டில் அப்படிச் செய்வோம், எங்க வீட்டில் இப்படிச் செய்வோம், இங்கே நீங்க இப்படி செய்கிறீர்கள் என்று சமையல் முதல் மற்ற பழக்க வழக்கங்கள் வரை உங்க வீட்டையும் எங்க வீட்டையும் ஒப்பிட்டு பேசுறா. ஆரம்பத்தில் எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் வியப்புடன் கேட்டவர்கள் இப்ப எந்த செயலிலும் அவளின் ஒப்பீட்டால் மனம் சலிக்க ஆரம்பித்து விட்டார்கள். முதலில் என் காதுபட பேசியவர்கள் இப்ப நேரடியாகவே என்னடா இப்படி இவள் பேசுறா என என்னிடம் சலிக்க ஆரம்பித்து இருக்கிறார்கள். இதுவே நாளடைவில் பிரச்சனையாக உருவெடுத்து சண்டைக்கு வழிவகுத்து விடுமோ என கவலைப்படுகிறேன். ஆரம்பத்திலேயே இந்த பழக்கத்தை பிடுங்கி எறிய வேண்டும் என்று சொல்லி முடித்தான். ஒரு நொடி அமைதி காத்த அனுசுயா இரண்டு நாளில் வந்து மகளிடம் பேசுவதாகச் சொன்னார். சொன்னபடியே வந்தும் விட்டார். திடீரென்று வந்து நின்ற அம்மாவை பார்த்ததும் மகிழ்ச்சியில் திளைத்தாள் பிரியா. அனுசுயா வந்த கொஞ்ச நேரத்திலேயே கிடைத்த தனிமையை பயன்படுத்தி தன் பழக்கத்தை ஆரம்பித்து விட்டாள் பிரியா. அம்மா, நம் வீட்டில் இந்த பழக்கம் அப்படி இருக்கும் இல்லையா, இங்கே இவர்கள் பழக்கம் இப்படி இருக்கு, சமையலில் கூட நம்ம வீட்டு பக்குவத்திற்கு மாறுபட்டது இவங்க பக்குவம் என பல்வேறு விஷயங்களில் புகுந்த வீட்டை தாய் வீட்டோடு ஒப்பிட்டு பேசினாள். மகளின் பேச்சால் எரிச்சல் அடைந்த அனுஷ்யா, எல்லோரும் மனிதர்கள்தான், ஆனால் நம்மிடையே நிற உருவ வேறுபாடு இல்லையா? அதுபோல்தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள பழக்க வழக்க வேறுபாடுகள். அது சமையலிலும் சரி, வழிபாட்டு முறை விஷயங்களிலும் சரி. இது உலகில் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய இயல்பான விஷயம்தான். உன் வீட்டில் மட்டுமல்ல, பல இடங்களில் மண்ணுக்கு மண் நிறம் மாறுபடும் போது, மண்ணில் இருந்து வரும் ஊற்று நீர் இடத்திற்கு இடம் சுவையில் மாறுபடும் போது குடும்பத்திற்கு குடும்பம் பழக்க வழக்கங்களும் மாறுபடுவது இயற்கைதானே. பொதுவா பெண்களுக்கு பிறந்த வீட்டில் இருந்தபோது நிகழ்ந்த நிகழ்வுகள், பண்டிகைகள், விழாக்கள் போன்றவை எப்போதாவது நினைத்து பார்க்கும் அளவுக்கு மலரும் நினைவாகத்தான் இருக்க வேண்டும். எப்போதும் அதையே நினைத்து கொண்டிருக்கும் நீங்காத நினைவாக இருக்கக்கூடாது. ஒரு இடத்தில் விதையிட்டு வளர்த்து பின் பிடுங்கி வேறொரு இடத்தில் நடப்பட்ட நாற்று போன்றவள் நீ. நட்ட இடத்து மண்ணைச் சார்ந்து வேரூன்றி தழைக்கப்பார். நம் இரு வீட்டு பழக்கங்களையும் ஒப்பிட்டு வேறுபடுத்தி பேசும் உன் செய்கையால் பிறர் மனம் கசக்கக்கூடாது, சலிக்கக்கூடாது. உன் பழக்கம் நாளடைவில் மகிழ்வாக போய்க் கொண்டிருக்கும் உன் குடும்ப வாழ்வில் பிரச்சனையை உண்டாக்கிவிடும். இரு வீட்டு பழக்கங்களை ஒப்பிட்டு பேசுவதை இந்த நிமிடத்தோடு விட்டுவிடு என்றாள்.
தாயின் வார்த்தைகள் உணர்த்தியதில் உள்ள நியாயங்களை உணர்ந்து கொண்டவளாய் அவளின் கரங்களை ஆதரவுடன் பிடித்துக் கொண்டாள் பிரியா.